வளமுடன். ரொம்ப உயரமாக தெரியும். வாழ்க வளமுடன். மாலை வணக்கம். வணக்கம் வியூவர்ஸ். உங்களுக்கு சனி பகவானுடைய அருள் கிடைக்கணும்னா நீங்கள் பைரவருக்கு வணக்கம் செய்யலாம். பைரவர் சனி பகவானுடைய குரு. அதனால் நீங்கள் பைரவருக்கு சனிக்கிழமை தோறும் எள் தீபம் போட்டாலும் சனி பகவானுடைய அருள் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் அனுமனுக்கும் சனிக்கிழமை தோறும் துளசி சாத்தி நெய் விளக்கு போட்டாலும் சனி பகவானுடைய கடாட்சம் கிடைக்கும்.
குழந்தை செல்வம் நீண்ட நாள் ஆகியும் இல்லைன்னா பைரவருக்கு 6 தேய்பிறை அஷ்டமிக்கு போய் உங்கள் பேர் நட்சத்திரம் எல்லாம் சொல்லி செவ்வரளி வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்ய சொல்லணும். அதை நீங்கள் சாயந்தரம் கூட ரொம்ப கூட்டமாக இருக்கும்னு நீங்கள் காலையில் கூட போய் அர்ச்சகரை கூப்பிட்டு செவ்வரளி வாங்கி கொடுத்து உங்கள் பேரும் நட்சத்திரமும் சொல்லி அந்த நாள் வந்து தேய்பிறை அஷ்டமியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அந்த தேய்பிறை அஷ்டமியில் போய் செய்தீங்கன்னா பிள்ளை வரம் கிடைக்கும். 6 தேய்பிறை அஷ்டமிக்கு போகணும். ஃப்ரெண்ட்ஸ், வியூவர்ஸ், ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு போங்க, லைக்கு கொடுங்க.